1000 காலத்து பயிர் அப்படின்னு சொல்லப்படும் அந்த திருமண வைபவத்தில் கால மாற்றத்திற்கு ஏற்றாற் போல எவ்வளவோ விஷயங்கள் மாறிவிட்டாலும் கூட பாரம்பரிய முறைப்படி ஒரு சில மரபுகள் இன்னமுமே பின்பற்றி வருது அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்லப்படும் இந்த திருமாங்கல்யம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. மஞ்சள் கயிறில் திருமாங்கல்யம் கட்டுவது, தாலி கட்டும் பொழுது 3 முடிச்சு போடுவது ரெண்டுமே முக்கியமானதாக தான் சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த திருமாங்கல்யத்தை இறைவனுக்காக வேண்டுதல் வைத்து சுவாமி உண்டியலில் போடலாமா வேண்டாமா அப்படிங்கிறத குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கு. திருமாங்கல்யத்தை சுவாமி உண்டியல்ல செலுத்தலாமா செலுத்தக்கூடாதா அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட வேண்டுதல்கள் பரிகாரங்கள் அப்படின்னு வரும் பொழுது பல பேரும் திருமாங்கல்யத்தை, அதாவது தாலியை உண்டியலில் போடுவதாக பிரார்த்தனை செய்வாங்க. உதாரணமாக திருமணம் தடைப்பட்டுக்கிட்டே வருது, அல்லது திருமண வாழ்வில் பிரச்சனை இருக்கு, களத்திர தோஷம் இருக்கு, கணவருக்கு உடல்நிலை சரியில்லை, கணவர் உடல்நிலை சீரானதும் என்னுடைய திருமாங்கல்யத்தை நான் தாலியை கோவில் உண்டியல்ல செலுத்துறேன் அப்படின்னு பலவிதமான வேண்டுதல்கள் நிறைய பேர் இறைவன்கிட்ட வச்சுக்கிட்டு அதை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற குழப்பத்தோடு தான் இருக்கிறாங்க. அப்படி பல குழப்பங்கள் இருந்தாலும் கூட அந்த திருமாங்கல்யத்தை உண்டியல்ல செலுத்துவது சரியா தவறா அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாம். 1000 காலத்து பயிர் அப்படின்னு சொல்லப்படும் அந்த திருமாங்கல்யத்தில் கால மாற்றத்திற்கு ஏற்றாற் போல பல விஷயங்கள் மாறினாலும் கூட இந்த மஞ்சள் கயிறில் போடப்படும் மாங்கல்யம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு சடங்காகவே சொல்லப்பட்டிருக்கு. செலவே இல்லாமல் சில 100 ரூபாயில முடியும் திருமணம் கூட கோடி கணக்கில் செலவு செய்து நடக்கும் திருமணங்கள் வரை தாலி கட்டுவது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு சடங்காகவே சொல்லப்பட்டிருக்கு.